ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை எடுத்துக்காட்டு7. கொஷின் பாருங்கள். மாம், காம், ஹைட் மற்றும் வீக் ஆகிய சொற்களின் கீழ்ப்பகுதியில் ஆடியை வைத்தால் ஆடியில் கிடைக்கும் சொற்களின் வடிவங்களை கண்டறிகன்னு கேட்டுக்கிறாங்க. இது வந்து ஆடினா கண்ணாடி வந்து இதுக்கு கீழ்ப்பகுதி வச்சு இதுக்கு என்ன ஆப்போசிட்டாக கிடைக்குமோ அது நம்ம எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு இங்கே குத்துருக்கிறது நாலுமே எடுத்து எழுதுங்க. என்ன குத்துருக்காங்க? எம்மு எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். ஃபஸ்ட்டு மாமு, அதுக்கப்புறம் இன்னொன்று காமு, கம், இன்னொன்று ஹைடு, HIDE hide, அதுக்கப்புறம் WICK week. அப்போது இதுக்கு நீங்கள் கீழே இங்கே கண்ணாடி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு கீழ்ப்பகுதியாக இதுக்கு ஆப்போசிட்டாக தெரியும். அப்போது எம்முக்கு பார்த்தீங்கன்னா டபுள்யூன்னு வரும், இந்த மாதிரி வரும். அப்போது இதுக்கு சி பார்த்தீங்கன்னா சிஏ தான் வரும், ஓவும் அப்படியே தான் வரும். இது எம் வந்து டபுள்யூவாக மாறிடும். அதுக்கப்புறம் இந்த ஹெச் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் வரும். இது ஐ கூட அப்படியே தான் வரும், இந்த டி கூட அப்படியே தான் வரும், இ கூட அப்படியே தான் வரும். அதுக்கப்புறம் இந்த டபுள்யூ பார்த்தீங்கன்னா எம்மாக மாறிடும், ஐ வந்து இப்படி வரும், சி அதே தான் வரும், கே பார்த்தீங்கன்னா தலைகீழியாக மாறிடும், இப்படி வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் நம்ம தலை கண்ணாடி இந்த இடத்துல வச்சிங்கன்னா இதோட எதிரொலிப்பு வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.